நம்ம STR வந்தா ராஜாவாதான் வருவேன் படம் பிப்ரவரி ஒன்னு ரிலீஸ் ஆக போகுது. இந்த நிலையில simbuவோட ரசிகர் ஒருத்தர் ஒரு பிளக்ஸ் பிரச்சனையில இறந்து போயிட்டாரு. அந்த டைம்ல simbu ஒரு ஆடியோ லஞ்சுக்கு போயிருந்தனால அந்த ரசிகர் வீட்டுக்கு போய் ஆறுதல் சொல்ல முடியல. இந்த நிலையில simbu அந்த இறந்து போனவர் வீட்டுக்கு போய் அவங்க அப்பா அம்மாக்கு வேஷ்டி ஷர்ட்டை கொடுத்து தன்னோட ஆறுதலை தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவங்களோட அப்பா அம்மாவை கட்டி பிடிச்சு பயங்கரமா அழுதும் இருக்காரு. தன்னோட ஆறுதலையும் அனுதாபங்களையும் தெரிவிச்சிருக்காரு. simbuவோட இந்த செயல் அங்க சுத்தி இருந்த எல்லாரையுமே கண் கலங்க வச்சிருச்சு. simbu அந்த இறந்த ரசிகரோட அம்மாட்ட பேசும்போது, உங்க பையன் இறந்து போகல, உங்க பையனா நான் இருக்கேன்னு சொல்லி அவங்கள ஆறுதலும் பண்ணிருக்காரு. எத்தனையோ டைம் உங்க பையனை கூப்பிட்டு கண்டிச்சிருக்கேன், இந்த மாதிரி பால் அபிஷேகம் எல்லாம் பண்ணாத, காசை வேஸ்டா செலவு பண்ணாதன்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கேன். பட் என் மேல இருக்க அன்புனால அவன் கேட்கல, ஒரு உயிர் இப்போ போயிருச்சு. இந்த பயத்தினாலதான் இன்னைக்கு ரசிகர்கள் கிட்ட ஒரு வேண்டுகோள் வச்சிருக்கேன், இந்த மாதிரி ஏதோ அசம்பாவிதம் நடந்துடக்கூடாதுன்னு தான் எனக்கு எந்த ஒரு செலிப்ரேஷனும் வேணாம், உங்க குடும்பத்தை பாருங்கன்னு ரொம்ப ஆணித்தரமா சொல்லிட்டேன். இது போல பல விஷயங்களை simbu அந்த இறந்து போன ரசிகரோட அம்மா கிட்ட சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து அந்த ரசிகரோட பிக்ட போய் அஞ்சலியும் செலுத்தினாரு. எப்பவுமே ரொம்ப ஸ்டைலா கெத்தா இருக்க simbuவை இப்படி அழுது யாரும் அவ்வளவா பாத்திருக்க மாட்டாங்க. அந்த அளவு மனசு உடைஞ்சு போயிட்டாரு நம்ம simbu. சத்தியமா சொல்றேன், இந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு தான் ஃபர்ஸ்டே நான் எனக்கு எதுவும் பண்ணாதீங்கன்னு நான் சொன்னேன். நான் இப்போ வந்து உங்களை பார்த்ததுக்கு காரணமே இந்த விஷயம் மத்த ரசிகர்களை போய் சேரும், அவங்க இனி இந்த மாதிரி தப்பு எல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற காரணத்தினாலதான், வேற எந்த ஒரு பப்ளிசிட்டிக்காகவும் இல்லைன்னு சொல்லிருக்காரு நம்ம S T R. உங்க பையன் உங்க குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய எல்லா கடமைகளையும் கண்டிப்பா நான் உங்களுக்கு செய்வேன்னு தெரிவிச்சிருக்காரு நம்ம simbu.
போடா அப்படின்ட்டு. என்னன்னா, அன்னைக்கு நான் வரல, இன்னைக்கு நான் வந்திருக்கேன்னா ஒரு காரணத்துக்காக தான் வந்திருக்கேன்.
கேமரா உள்ள வராதுல்ல, ஃப்ரீயாக எடுக்கலாம். ஓகே சார், உங்களுக்கு தெரியலையாப்பா.
என்னன்னா, நான் மனசுல சத்தியமா சொல்றேன், அந்த புள்ள விட்டு ஒரு உயிருக்கு நான் வந்து ஒரு விஷயம் பண்ணணும்னு நான் ஒரு விஷயம் செஞ்சேன்.
உட்காரு உட்காரு.
ஆனா இன்னைக்கு நான் எதுக்காக நான் அந்த ஒரு விஷயம் சொன்னேன்னா, இந்த மாதிரி பண்ண வேணாம், எனக்கு அது தேவையில்லை, அந்த பையன் எனக்காக மேலே ஏறி பால் அபிஷேகம் பண்ணதை நான் பார்த்துருக்கேன், அவனை கூப்பிட்டு நான் திட்டிருக்கேன், இனிமே செய்யாதடா, எனக்கு வேணாண்டா அதெல்லாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம simbuவோட இந்த குணத்தை பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.